அன்பார்ந்த நேயர்களே, 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி நடக்கவுள்ள சனிப்பெயர்ச்சியால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி நடக்கப் போகிறது என்றும், மேலும் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு மேல் சொன்ன சனிகள் விலகப் போகிறது என்பதையும் காண்போம். அன்பார்ந்த நேயர்களே, நான் கொடுக்கும் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்பிக்கொண்டுதான் இந்த வீடியோவை போடுகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். முதலாவதாக ஏழரை சனி. ஏழரை சனியை 3 2.5 ஆண்டு காலமாக பிரித்து சொல்லலாம். முதலாவது 2.5 வருடத்தை விரய சனி என்றும், அடுத்ததாக வரும் 2.5 வருடத்தை ஜென்ம சனி என்றும், இறுதியாக வரக்கூடிய 2.5 வருடத்தை பாதசனி எனவும் சொல்வோம். 2023இலிருந்து மகரத்திற்கு பாதசனியும், கும்பராசிக்கு ஜென்ம சனியும், மீன ராசிக்காரர்களுக்கு விரய சனியும் நடைபெற்று வருகிறது. இனி வரக்கூடிய 2025 சனி பெயர்ச்சியால் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்து அடுத்த 2.5 வருடம் விரய சனி நடைபெறப் போகிறது. மீன ராசிக்கு இப்பொழுது நடக்கக்கூடிய விரய சனி முடிந்து அடுத்த 2.5 வருடம் ஜென்ம சனி நடைபெறப் போகிறது. கும்பராசிக்கு இப்பொழுது நடக்கக்கூடிய ஜென்ம சனி முடிந்து இறுதி 2.5 வருடமான பாதசனி நடைபெறப் போகிறது. இதில் மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியிலிருந்து முழுமையாக விடுதலை அடையப் போகிறீர்கள். மேஷ ராசிக்கு ஏழரை சனி 2025 தொடங்கி அடுத்த 7.5 வருடம் நடைபெறப் போகிறது. அடுத்ததாக அர்த்தாஷ்டம சனி. ராசிக்கு 4இல் சனி வரும்பொழுது நடக்கக்கூடியது அர்த்தாஷ்டம சனி ஆகும். இப்பொழுது 2023இலிருந்து விருச்சக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்து வருகிறது. 2025 சனி பெயர்ச்சியிலிருந்து சனி தனுசு ராசிக்கு மாறி விருச்சக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி முடியப் போகிறது. அடுத்ததாக கண்டக சனி. ராசிக்கு 7இல் சனி வரும்பொழுது நடக்கக்கூடிய பெயர்ச்சி கண்டக சனியாகும். 2023இலிருந்து சிம்ம ராசிக்கு நடைபெற்று வரும் கண்டக சனியானது 2025 சனி பெயர்ச்சியிலிருந்து சனி கன்னி ராசிக்கு 7ஆம் இடத்திற்கு செல்கிறார். எனவே சிம்ம ராசிக்கு கண்டக சனி விலகி கன்னி ராசிக்காரர்களுக்கு கண்டக சனி தொடங்கப் போகிறது. இறுதியாக அஷ்டம சனி. ராசிக்கு 8இல் சனி வரும்பொழுது நடக்கக்கூடிய சனி அஷ்டம சனி ஆகும். 2023இலிருந்து கடகராசிக்கு அஷ்டம சனி நடந்து வருகிறது. 2025 நடைபெறப் போகிற சனி பெயர்ச்சியால் கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி விலகி சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி தொடங்கப் போகிறது. இந்த 2025 சனி பெயர்ச்சியில் சனி பாதிப்பிலிருந்து முழுமையாக விலகப் போகிற ராசிக்காரர்கள் மகர ராசி, கடகராசி, விருச்சக ராசி. 2025 மார்ச் 29 நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியால் அடுத்த 2.5 வருடம் எந்த ராசிக்காரர்களுக்கு என்ன சனி என்பதனை சுருக்கமாக காண்போம். மேஷராசி. மேஷராசிக்கு விரய சனி நடைபெறப் போகிறது. 70% நல்ல பலன்கள் கிடைக்கும். ரிஷபராசி. ரிஷபராசிக்கு லாப சனி 95% நல்ல பலன்கள் கிடைக்கும். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு கர்ம சனி நடைபெறப் போகிறது. 80% நல்ல பலன்கள் கிடைக்கும். கடகராசி. கடகராசிக்கு பாக்கிய சனி 90% நல்ல பலன்கள் கிடைக்கும். சிம்ம ராசி அஷ்டம சனி 76% நல்ல பலன்கள் கிடைக்கும். கன்னிராசி கண்டக சனி 70% நல்ல பலன்கள் கிடைக்கும். துலாம் ராசி ரோக சனி 95% நல்ல பலன்கள் கிடைக்கும். விருச்சிக ராசி பஞ்சம சனி 91% நல்ல பலன்கள் கிடைக்கும். தனுசு ராசி அஷ்டம சனி 80% நல்ல பலன்கள் கிடைக்கும். மகர ராசி சகாய சனி ஏழரை சனியிலிருந்து விடுபட போகிறீர்கள். 92% நல்ல பலன்கள் கிடைக்கும்.
கும்பராசி பாதசனி 65% நல்ல பலன்கள் கிடைக்கும். மீனராசி ஜென்மசனி 50% நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, பல தலைமுறையாக பட வேண்டிய கஷ்டத்தை கடந்த சில வருடங்களாகவே அனுபவித்து வருகிறீர்கள். எங்களுக்கு ஏழரை சனி நடக்குதுன்னு சொல்லுறீங்க, அது எப்பொழுது முடியும்? சனி பகவானிடமிருந்து எங்களுக்கு எப்போதான் விடுதலை கிடைக்கும் என்பதை இப்பொழுது பெரும்பாலான மகர ராசி அன்பர்களின் கேள்வியாக உள்ளது. அதற்கான பதிலை இந்த வீடியோவில் காண்போம். இதுவரை நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மொத்த ஏழரை சனியையும் 3 2.5 ஆண்டுகளாக சொல்லலாம். முதல் 2.5 வருடத்தை விரயசனி என்றும், அடுத்த 2.5 வருடத்தை ஜென்மசனி என்றும், இறுதி 2.5 வருடத்தை பாதசனி என்றும் சொல்லலாம். மகர ராசிக்கு திரிகணித பஞ்சாங்கத்தின்படி 2017 அக்டோபர் 26ஆம் தேதி நடந்த சனி பெயர்ச்சியில் சனி பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசிற்கு பெயர்ச்சியானார். இந்த சனி பெயர்ச்சியால் மகர ராசி என்பவர்களுக்கு ஏழரை சனியின் முதல் பகுதியான விரய சனி தொடங்கியதும் ஏழரை சனியும் தொடங்கியது. அதற்கடுத்ததாக 2020 ஜனவரி 24ஆம் தேதி நடந்த சனி பெயர்ச்சியால் மகர ராசி என்பவர்களுக்கு ஜென்ம சனி நடந்தது. ஜென்ம சனியின் மகர ராசி என்பவர்கள் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சமில்லை. வாழ்க்கைனா என்ன என்பதனை முழுமையாக புரிந்து கொண்டிருப்பீர்கள் இந்த ஜென்ம சனி காலகட்டத்தில். இறுதியாக 2023 ஜனவரி 17ஆம் தேதி நடந்த சனி பெயர்ச்சியில் மகர ராசி என்பவர்களுக்கு பாதசனி தொடங்கி நடந்து வருகிறது. இப்பொழுது ஏழரை சனியின் கடைசி பகுதியை அனுபவித்து வருகிறீர்கள் மகர ராசி அன்பர்களே. கிட்டத்தட்ட 90% ஏழரை சனியை கடந்து விட்டீர்கள். எல்லாம் சரிதான், ஏழரை சனி எப்பொழுது முடியுது என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. 2017 ஆரம்பித்த ஏழரை சனி வரும் மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 நடக்கப் போகிற சனி பெயர்ச்சியில் மகர ராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி முடியப் போகிறது. இதுக்கு பிறகு சனி மூன்றாம் வீட்டிற்கு செல்வதால் இதுவரை தொந்தரவு கொடுத்த சனி பகவானே உங்களுக்கு நல்லது செய்யப் போகிறார். ஏழரை சனியில் நீங்கள் பட்ட கஷ்டத்தையும் அவமானத்தையும் துரோகத்தையும் கடன், நோய் மற்றும் பல விஷயங்களையும் நீங்கள் மறந்து விடாதீர்கள். நண்பர்கள் யார், எதிரிகள் யார் என்று எல்லாத்தையும் புரிந்திருப்பீர்கள் இந்த காலகட்டத்தில். குறிப்பாக பணம்னா என்ன, வாழ்க்கைனா என்னன்னும் புரிந்திருப்பீர்கள். இந்த 7 வருடம் உங்களது வாழ்க்கையில் படிப்பினையாகவே அமையப் போகிறது. அதை மட்டும் மறந்து விடாதீர்கள். சனி கொடுப்பதை எவராலும் தடுக்க முடியாது. கஷ்டத்தை கொடுத்து முடித்து விட்டார். இனி நல்லதை தான் வாரி வழங்கப் போகிறார். எனவே தயாராக இருங்கள், கவலை கொள்ள வேண்டாம். மகர ராசி என்பவர்களுக்கு மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 ஆண்டு நடைபெறப் போகிற சனி பெயர்ச்சியுடன் ஏழரை சனி முழுமையாக முடிவடையப் போகிறது. நன்றி. உலகிலுள்ள அனைத்து கஷ்டங்களுக்கும் இப்பொழுது அடைக்கலம் கொடுத்து கொண்டிருப்பது யார் என்று கேட்டால் அது கடகராசி என்பர்கள்தான். கடகராசி என்பர்கள் படும் கஷ்டம் கொஞ்சம் நஞ்சமில்லை. அப்படி கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்து வரும் கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இருக்கிற ஒரே கேள்வி, ரொம்ப நாளாக எங்களுக்கு அஷ்டம சனி இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, எப்போ தான் எங்களுக்கு அஷ்டம சனி தொல்லை முடியும்? இதுதான் உங்களின் கேள்வியாக இருக்கிறது. அதற்கான பதிலை இந்த வீடியோவில் சுருக்கமாக காண்போம். இதுவரை நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.
சனி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சியாக 2.5 வருடம் ஆகும். அஷ்டம சனியும் 2.5 வருடம் நடக்கும். ஏழரை சனியில் 7.5 வருடம் தரும் கஷ்டத்தை சனி பகவான் அஷ்டம சனி நடக்கும்போது அந்த கஷ்டத்தை 2.5 வருடத்திலேயே தருவார் என்பதுதான் கொடுமையான விஷயம். அப்படி 7.5 வருடம் அனுபவிக்க வேண்டிய கஷ்டத்தை தான் கடந்த 2.5 வருடமாக கடகராசி என்பர்கள் அனுபவித்து வருகிறீர்கள். நீங்கள் பட்டு கொண்டிருக்கிற கஷ்ட நஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. கடகராசி அன்பர்களின் கஷ்டத்தை சொல்லக்கூட ஆள் இல்லாமல் தவித்துக் கொண்டிருப்பீர்கள். அதுதான் உங்களுக்கு மிகுந்த வேதனையாக இருந்து கொண்டிருக்கிறது இன்று வரை. எல்லோருக்கும் நாம் ஆறுதலாக இருந்தோமே, நமக்கு ஆறுதல் சொல்லக்கூட அரவணைப்பாக கூட ஒருத்தர் இல்லையே என்பதுதான் உங்களின் வாழ்க்கையில் மிகவும் கொடுமையான விஷயமாக இப்பொழுது வரை இருந்து கொண்டிருக்கும். ஒரு ராசிக்கு 8இல் சனி சஞ்சாரம் செய்யும் காலகட்டம் அஷ்டம சனி காலகட்டமாகும். கடகராசிக்காரர்களுக்கு கடந்த ஜனவரி 2023 17ஆம் தேதியில் நடந்த சனி பெயர்ச்சியிலிருந்து அஷ்டம சனி ஆரம்பமாகி இப்பொழுது வரை நடந்து வருகிறது. இந்த அஷ்டம சனியானது வரும் சனி பெயர்ச்சி, அதாவது மார்ச் 29, 2025 நடக்கப் போகிற சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு அஷ்டம சனி முற்றிலுமாக முடியப் போகிறது. உங்களது வாழ்க்கை 100% மாற்றம் நிறைந்ததாகவும் நிம்மதி நிறைந்ததாகவுமே மாறப்போகிறது. இந்த சனி பெயர்ச்சியில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். அதே போல உங்களுக்கும் கஷ்டங்கள் இடப்பெயர்ச்சியாகி உங்களது வாழ்க்கையில் நன்மைகள் குடிகொள்ளப் போகிறது. கடகராசி அன்பர்களே, எந்த கவலையும் இனி வேண்டாம். இத்தனை நாட்களை ஓட்டிவிட்டீர்கள், இன்னும் சில நாட்கள் தான் உங்களது வாழ்க்கையில் மிகவும் பொன்னான காலகட்டமாகவே அடுத்த 2.5 வருடம் அமையப் போகிறது. உங்களது வாழ்க்கையின் நல்லபடியாக அமைய எல்லாம் வல்ல சிவன் உங்களுக்கு ஆதரவாகவும் அரவணைப்பாகவும் இருக்கப் போகிறார். இந்த காலகட்டத்தில் ஆஞ்சநேயர் வழிபாடு, சிவ வழிபாடு மிகுந்த நன்மையை பெற்றுத்தரப்போகிறது. அதே போல உங்களால் முடிந்த அளவிற்கு தானங்களை செய்து வாருங்கள். உங்களது வாழ்க்கை நல்லபடியாக அமையப் போகிறது. நன்றி.